வணக்கம், நான் தான் உங்கள் மீனவ நண்பன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Fishing Boat பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நாங்கள் தொழில் போகிறோம்ல போட்டு, மீன்பிடி படகு, அதை பற்றி நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன்பிடி படகு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த படகுல பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 7 பேர் போவோம். 7 பேர் போனால் நாங்கள் 3 நாள் கடலில் தங்குவோங்க. இதான் பாருங்கள் மீன்பிடி படகு. நாங்கள் 3 நாள் கடலில் தங்குவோம். நாங்கள் தங்கக்குள்ள பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான உணவுப் பொருள், தண்ணி எல்லாமே நாங்களே சேர்த்து வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 7 பேர் போகிறோம்னா நாங்கள் அந்த 7 பேர் வந்து இங்கே தான் தங்குவோம். இந்த பாருங்கள், இந்த சின்ன ரூம் மாதிரி இதில் இங்கே தான் நாங்கள் 7 பேர் இருப்போம். சமையலும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் பண்ணுவோம். பாருங்கள் பாருங்கள், கேஸ் அடுப்புனா இங்கே தான் சமையல் பண்ணுவோம். நாங்கள் விசைப்படகு இயக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே தான் இயக்குவோம். பாருங்கள், இதான் வீல் ஹவுஸ்னு சொல்லுவோம். வீல் ஹவுஸ்னால் இங்கே தான் நம்ம படகு இயக்கிறது. பாருங்க, இது வந்து நம்ம லெஃப்ட் சைடில் போனால் இப்படி பண்ணணும், ரைட் சைடில் போனால் இப்படி பண்ணணும். இப்போ பண்ணால் படகு லெஃப்ட் சைடில் போவோம், ரைட் சைடில் போவோம். இந்த கியர் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் தான் பாருங்கள். இது ஜிபிஎஸ், இதுதான் நாங்கள் எங்கே போனாலும் வழி காட்டும் எங்களுக்கு. நாங்கள் எங்கே இருக்கோம், போட்டு எங்கள் போட்டுங்க இருக்குது எல்லாம் காட்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நாங்கள் 7 பேரும் இந்த அறையில் தான் இருப்போம். மழை வந்தாலும் புயல் வந்தாலும் நாங்கள் இதெல்லாம் இருப்போம். ஒரு டைமில் பயங்கர காற்றடிக்கும் போதெல்லாம் இதுக்குள்ளே தண்ணி வந்துடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், சமைச்சு சாப்பிட்றதுலாம் இங்கே தான் பாருங்கள். எங்கள் பொழுதுபோக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ நாங்கள் இதுமாரி இங்கேயே பாட்டு கேட்டு இங்கேயே இருப்போம். 3 நாள் கடல்லே இருப்போம். சமையல் கேஸ் இருக்கும், தண்ணி இருக்கும் பாருங்கள், தண்ணி கேன் இது. இது பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு தேவையான சாமான் இது. இதை தான் சமையல் சாப்பாடுலாம் செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து எங்கள் டேமேஜ், எங்கள் வலைலாம் ரொம்ப இதுவாகிடுச்சு, கடலில் சேதமாகிடுச்சு வலை. அது வந்து கரைக்கு எடுத்துன்னு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வலை வந்து ரொம்ப சேதமாகிடுச்சு. இந்த சேதத்தை எப்படி ஈடு கட்டுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறோம் பாருங்கள். ஒரு வாட்டி தொழில் போயிருந்தாவே ஏதோ ஒரு நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் தான் பார்க்குறோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சேதாரமாக வந்து போகுது. இப்போ இதுவே நாங்கள் எடுத்து சரி பண்ணி திருப்பி நாங்கள் தொழிலுக்கு போனோம். அப்போ எப்படி எங்களுக்கு சரியான வருமானம் கிடைக்க மாட்டுது. அடிக்கடிக்கு புயல்.
கடல் மேலே வந்து எங்களுக்கு தண்ணி தான் முக்கியம். அதனால் வந்து குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டரும் நாங்கள் கை கால் கழுவுறதுக்கு நார்மல் தண்ணி யூஸ் பண்ணுறோம். 3 நாள் அளவுக்கு போதுமான தண்ணி இருக்குது, இருக்கும். அப்புறம் ஒரு சிலிண்டர் கேஸ் யூஸ் பண்ணுறோம். கேஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த வீல் ஹவுஸ் தான் பாருங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு. கடலில் கடல் மேலே வந்து புயல், மழை, காற்று எந்த மாதிரி சேதாரம் வந்தாலும் நாங்கள் 7 பேரும் பாதுகாப்பாக இருக்குது இதுல தான். பாருங்கள், ஆனால் தண்ணி இதுலேயே ஈஸியாக வரும். இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு தான் விஞ்சின்னு சொல்லுவோம். விஞ்சி இது மூலமாக தான் நாங்கள் கடல் ஆழத்தில் வந்து வலையை விடுவோம். இது இல்லைன்னா எங்களால் இது அதாவது இது போட்லேயே எங்கள் மீன்பிடி படகுலேயே தான் முக்கியமான ஒரு உபகரணம். இது இல்லைன்னா எங்களால் தொழிலை பண்ண முடியாது. பாருங்கள், இந்த இது வழியாக இது இந்த லிவரை நாங்கள் தள்ளனா வந்து இந்த கயிறு கடல் ஆழத்தில் போவோம். ஆழத்தில் போக தான் அப்போ வலை வந்து கடலில் போய் ஆழத்தில் உளுந்து நாங்கள் இழுக்க உள்ள எங்களுக்கு மீன் கிடைக்கும். இன்ஜின் மட்டும் பழுதாயிடுச்சுன்னா எங்களால் இழுக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ கையால் தான் இழுத்தாகணும். அப்போ தான் பயங்கர கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் நங்கூரம் வைக்கிற இடம். நங்கூரம் கயிறு பாருங்கள். நங்கூரம் அதாவது ஆங்கர் சொல்லுவோம்ல, ஆங்கர் கயிறு தான் இவ்வளோ மொத்தமாக இருக்கு பாருங்கள். ஏன்னா கடலோரத்துல வந்து நம்ம ஆங்கர் போடும்போது காற்றோட வேகம் நீரோட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு இவ்வளோ மொத்த கயிறு போட்டால் தான் அது நல்லா பலமாக இருக்கும். நம்மளுக்கு நம்ம விசைப்படை வந்து இழுத்துன்னு போகாது நீரோட்டத்துக்கு ஏற்ப. இதான் அங்கே ஆங்கர் இருப்பாங்க, நங்கூரம் சொல்லுவோம் நாங்கள். நாங்கள் இங்கே தான் இருக்கோம். நங்கூரம் வந்து மாட்டி இங்கே தான் மாட்டுவோம். மற்றபடி இப்போ இதான் வந்து போயா கட்டை, இது வலையில் யூஸ் பண்ணுறது. வலைலாம் இங்கே தான் போட்டு நாங்கள். ஃபிஷிங் நெட்னா ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும் பாருங்கள்.